திருவண்ணாமலையில் பதினெட்டாம் தேதி நடைபெற்ற பதினெட்டாவது பருவதராஜகுல மணமக்கள் அறிமுக விழாவில் கலந்து கொண்டு வரன் பதிவு செய்தவர் வண்ண புகைப்படத்துடன் கூடிய ஆல்பம் மல்டி கலரில் புத்தகமாக வெளியிட உள்ளோம். இந்த ஆல்பத்தில் விளம்பரம் செய்து பயன்பெற நம் பருவதராஜகுல சமுதாய மீனவர்கள், தொழில் முனைவோர், மருத்துவம், கல்வி பணி செய்வோர் தங்கள் வியாபாரம் பெருகிடவும் சமுதாய மக்களிடம் அறிமுகம் செய்து கொள்ளவும் விளம்பரங்களை வரவேற்கப்படுகிறது. ஏ ஃபோர் அளவில் மல்டி கலரில் ஒரு பக்கம் விளம்பரம் செய்திட ரூபாய் ஐயாயிரமும் அரை பக்கம் விளம்பரம் செய்திட ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறும் செலுத்திட வேண்டுகிறோம். இதற்கான கட்டணத்தை ஜிபே, போன்பே, ட்ரஸ்ட் அக்கவுண்ட் வாயிலாக செலுத்தலாம். இதற்கான எண் nine double four three zero nine three two three one. இதே வாட்ஸ்அப் எண்ணிற்கு அல்லது மெயில் வாயிலாகவும் அனுப்பலாம். குறுகிய காலமே உள்ளதால் இந்த விளம்பரம் தங்களை அடைந்தவுடன் தயவு செய்து புகைப்படத்துடன் கூடிய விளம்பரத்தை அனுப்புங்கள். நாங்களே டிசைன் செய்து செய்து கொள்கிறோம் அல்லது தங்களும் டிசைன் செய்து மல்டி கலரில் அனுப்ப வை அனுப்பி வைக்கலாம். தொடர்புக்கு nine double four double three six one eight double two nine double four three one zero four two zero nine எண்ணை பயன்படுத்தி கொள்ளவும். இமெயில் ஐடி பருவதராஜகுலம் டாட் தலைமை அட் ஜிமெயில் டாட் காம் என்ற இமெயிலுக்கும் அனுப்பலாம். ஒரு சில நாட்களே உள்ளதால் உடனடியாக விளம்பரம் அனுப்பிட தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.